நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் பல மடங்கு வரியை உயர்த்தியதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நகராட்சி கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் மாதாந்திர கூட்டம் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி, நகராட்சி தலைவர் சுசீலா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் 30வது வார்டுகளில் உள்ள பிரச்சினைகள் குறித்து கவுன்சிலர்கள் முறையிட்டனர். இதில் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் கட்டடங்கள் கட்டுவதற்கு 8332 பேர் விண்ணப்பித்து கட்டடம் கட்ட அனுமதி கிடைக்காமல் காத்திருக்கின்றனர். ஆனால் சமீபத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் ஒரு சில நபர்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு கட்டடங்கள் கட்ட அனுமதி கிடைக்காமல் காத்து இருக்கின்றனர். எனவே இவர்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று திமுக கவுன்சிலர் ஜாகீர் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அதிமுக உறுப்பினர் சரவணகுமார் பேசும்போது, தற்போது நீலகிரி மாவட்டத்தில் உதகை, கோத்தகிரி, கூடலூர், நெல்லியாளம் போன்ற நகராட்சிகளில் வரி குறைவாக உள்ள நிலையில் குன்னூர் நகராட்சியில் மட்டும் பல மடங்கு வரி உயர்த்தப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தார். இதனை குறைக்க கோரி நகராட்சி ஆணையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு திமுக கவுன்சிலர்களும் ஆதரவு தெரிவித்து இதனை உடனே மறுபரிசீலனை செய்து குறைப்பதற்கான நடவடிக்கையை நகராட்சி எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த வாக்குவாதத்தால் நகராட்சி கூட்டத்தில் கடும் பரபரப்பு ஏற்பட்டது.
உள்ளார விடுவாங்க? நாங்க இல்ல. எப்படி விடுவாங்க? அது எதா இல்ல சார், நீங்க உங்களுக்கு தெரியும்.
சார், உங்க ஸ்டாஃப் தான், அவங்க எங்க நண்பர் தான்.
நம்மளுக்கு தெரியும், பப்ளிக் எப்படி தெரியும்?
அவங்க என்ன அதே ஊர்ல தான் அவர் டாக்ஸ் வசூல் பண்ணிட்டு இருக்காரு.
தெரியாது. எப்படி தெரியும்? அப்படி இல்ல,
உள்ளூர்காரர் தான். இங்க வேலை செய்யும் ஸ்டாஃபுங்க எங்க உள்ளூர்காரர்.